பிமலின் அமைச்சு பறிக்கப்பட்டது மட்டும் போதாது, விசாரணை வேண்டும், ரங்க திசாநாயக்கவும் பதவி நீக்கப்பட வேண்டும் என்கிறார் கம்மன்பில என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். குறிப்பாக கொழும்பில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுதே அவர் இந்த விடயங்களை பிரதானமாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். அரசாங்கத்தின் 159 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்று நகைச்சுவையாளர்களாக இருக்கிறார்கள். இந்த அமைச்சரவை பிரயோசனமற்றது என்று நாம் கடந்த 10 மாதங்களாக கூறிக்கொண்டிருப்பது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இப்போதாவது புரிந்திருக்கின்றமை மகிழ்ச்சி இருக்கிறது என்பதாக உதயகம்மன்பில குறிப்பிட்டிருக்கிறார். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரகடனத்தில் பிரதி அமைச்சர்கள் 25 பேர் மாத்திரமே நியமிக்கப்படுவர் என கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்போது பிரதி அமைச்சர்களுடைய எண்ணிக்கை 30க்கும் அதிகமாக அதிகரிக்கப்பட்டுள்ளதிலிருந்து அந்த வாக்குறுதியும் பொய்யானது என நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. 323 கொள்கலன்கள் குறித்த விசாரணைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என நாம் லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவில் அளித்துள்ள முறைப்பாட்டில் கோரியிருந்தோம். குறித்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவே ஆலோசனை வழங்கியதாக அப்போதைய சுங்க பணிப்பாளர் நாயகம் தெரிவித்திருந்தார். அதேபோன்று பிமல் ரத்நாயக்க துறைமுக அமைச்சராக பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்பதையும் நாம் இதற்கு முன்னர் வலியுறுத்தியிருந்தோம் என்பதனையும் உதயகம்மன்பில குறிப்பிட்டிருக்கிறார். அமைச்சர் துறைமுக அமைச்சராக பதவி வகிக்கும் வரை சுயாதீன விசாரணைகளை எதிர்பார்க்க முடியாது. 9 மாதங்களின் பின்னரேனும் சுயாதீன விசாரணைகளுக்கு இடமளித்து பிமல் ரத்நாயக்கவை அந்த அமைச்சு பதவியிலிருந்து நீக்கியமைக்கு ஜனாதிபதிக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கொள்கலன்கள் குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அடுத்து பிமல் ரத்நாயக்க அமைச்சு பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தும் என்பதையும் ஜனாதிபதி ஊகித்து விட்டார். எனவேதான் எதிர்க்கட்சிகள் கூற முன்னர் ஜனாதிபதி தானாகவே அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறார். அதே போன்று சபை முதல்வரான பிமல் ரத்நாயக்க லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவின் தலைவராக ரங்க திசாநாயக்கவை நியமிப்பதற்கு பொய்க்கூறி அரசியலமைப்பு பேரவையை ஏமாற்றியிருக்கிறார். எனவே அவரை அரசியலமைப்பு பேரவையிலிருந்து நீக்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதனையும் ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்கிறோம். வரையறைகளுக்கு அப்பால் பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்ற போதிலும் இரு சிரேஷ்ட உறுப்பினர்களை மறந்திருக்கிறார்கள். 1994ஆம் ஆண்டிலிருந்து பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நிஹால் கலபதி, 2004ஆம் ஆண்டிலிருந்து பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் லக்ஷ்மண் நிபுணாராச்சி ஆகிய இருவரையும் மறந்து பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். நிஹால் கலபதி 1994இல் JVPயின் ஜனாதிபதி வேட்பாளராவார். அன்று ஜனாதிபதியாவதற்கு கூட தகுதியானவராக இனங்காணப்பட்ட நிஹால் கலபதி இன்று குறைந்தபட்சம் பிரதி அமைச்சராக பதவி வகிப்பதற்கு கூட தகுதியற்றவராகிவிட்டார் என்று நான் ஜனாதிபதியிடம் கேட்கிறேன். எனவே கொள்கலன் குறித்த விசாரணைகளின் சுயாதீன தன்மையை உறுதிப்படுத்துவதற்கு பிமல் ரத்நாயக்கவின் பதவி பறிப்பு மட்டும் போதாது, ரங்க திசாநாயக்கவும் பதவி விலக வேண்டும் என்பதான கருத்து உதயகமன் பிளவினால் ஊடகவியலாளர் சந்திப்பில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருப்பதை இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருக்கின்றன.